அனைவருக்கும் அன்பு வணக்கம். என் பெயர் ப்ரொஃபசர் டாக்டர் தேவி ஸ்வேதாரண்யம், தர்மபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியின் விலங்கியல் துறை தலைவர். எங்கள் கல்லூரியில் காந்தி ஜெயந்தி, சுதந்திர தினம், குடியரசு தினம் ஆகிய நாட்களில் நபிகள் நாயகம் அவர்களின் பொன்மொழிகளை நினைவு கூறுவது வழக்கம். ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் என்ற குறள் வழி வாழ்ந்தவர் நபிகள் நாயகம் என்பதற்கு அன்பு கூர்ந்து எடுத்துக்காட்டுகள் கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
டாக்டர் அவர்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். தண்டிப்பவர்களுக்கு, தவறுகளை செய்பவர்களை தண்டிப்பவர்களுக்கு ஒரு நாளைக்கு இன்பம், அன்னைக்கு மட்டும் இன்பம், மன்னித்து விட்டாலோ என்றும் இன்பம் என்ற குறளுக்கு இலக்கணமாக நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை எந்த முறையிலே அமைந்திருந்தது என்பதை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறார்கள். பொறுமையும் மன்னிப்பும் இஸ்லாத்திலே மிகவும் வலியுறுத்தப்படுகின்ற ஒரு குணங்கள். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, வலமன் சஃபர வஅஃபர ஃபஇன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். பொறுமையவர்களாக இருப்பதும் மன்னிப்பவர்களாக இருப்பதும் வீரச் செயல் என்று சொல்கிறது. அது வீரச் செயல். மன்னிப்பது என்பது கோழைத்தனத்தின் பார்ப்பட்டதல்ல. தண்டிப்பதற்கு தைரியம் தேவையில்லை, ஆனால் மன்னிப்பதற்கு தைரியம் தேவைப்படுகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், வீரன் என்றால் யார் என்று சொல்லுகிற போது, எதிரியை வீழ்த்துபவன் அல்லன் வீரன், சினத்தை அடக்கிக் கொள்பவனே வீரன் என்று சொன்னார்கள். ஆக அதுக்கு தான் அதிகமான திண்மை தேவைப்படுகிறது. குர்ஆன் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது, இறைவன் உங்களை மன்னிக்க வேண்டும் நீங்கள் விரும்புவதில்லையா? ஏன் நீங்கள் மற்றவர்களை மன்னிக்க கூடாது? உங்களுடைய பாவங்களை எல்லாம் கடவுள் மன்னிக்க வேண்டும் நீங்கள் விரும்புகின்றீர்கள், அதுபோல நீங்கள் ஏன் மற்றவருடைய பாவங்களை நீங்கள் ஏன் மன்னிக்க கூடாது, தவறுகளை ஏன் மன்னிக்க கூடாது என்று திருமறை கேட்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையிலும், அதாவது தண்டிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் யார் மன்னித்து விடுகிறாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர், கண்ணியத்திற்குரியவர் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகத்துக்கு பார்த்தே இறைவன் கட்டளையிடுகிறான், முகம்மதே, உம்மை குறித்து பொய்யும் புனைந்துரைகளையும் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், உம்மை பற்றி பொய்யான கதைகளை எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நீர் நீர் இவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? இவர்களை பொறுத்துக் கொள்ளும், இவர்களை கண்ணியமான முறையிலே விட்டுவிடும், அவர்களை கவனிக்கின்ற பொறுப்பை என்னிடத்திலே விட்டுவிடும். இறைவன் சொல்கிறான், நீ ஒண்ணும் செய்யாத, நான் பார்த்துக்கிறேன், உமக்கு அநீதி செய்பவர்களை கவனிக்கின்ற பொறுப்பை என்னிடத்திலே ஒப்படைத்து விடும் என்று இறைவன் கட்டளையிடுகிறார். இவையெல்லாம் வெறும் தத்துவங்களாக இல்லை, பெருமானாருடைய வாழ்க்கையிலே அப்படியே செயல்படுத்தி காட்டப்பட்டது. எப்படிப்பட்ட கொடிய விரோதிகள்!
அவருடைய உயிருக்கே உலை வைத்தவர்களை எல்லாம் நபிகள் நாயகம் எப்படி மன்னித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். தாயிப் என்ற நகரத்திலே அவர்களை கல்லால் அடித்து ரத்தமால் ரத்தமெல்லாம் மேனியிலே கொட்டுகிறது. அப்போது அவரிடத்திலே கேட்கப்பட்டது, இவர்களை நாங்கள் அழித்து விடவா என்று இறைவன் புறத்திலே இருந்து கேட்கப்பட்ட போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், வேண்டாம், இவர்கள் அறியாத மக்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் என்னுடைய செய்தியை கேட்காவிட்டாலும் இவருடைய வாரிசுகள் என்னுடைய செய்தியை கேட்பார்கள். இவன் அழிச்சிடாத, இவன் அழித்த வாரிசே இல்லாம போயிடும், இவன் கேட்காட்டா இவன் பிள்ளைகளா என்னுடைய செய்தியை கேட்பான், இவனை அழித்து விடாதே என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட செய்திகளை நாம் பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு உபை என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவன் மதீனாவிலே நபிகள் நாயகத்தினுடைய எதிரி, நபிகள் நாயகத்திற்கு ஓயாது தொல்லை கொடுத்து வந்தவன். நபிகள் நாயகத்தினுடைய மனைவியாகிய ஆயிஷா நாயகி அவர்கள் மீதே, அவருடைய கற்பின் மீதே களங்கம் சுமத்தியவன். நபிகள் நாயகத்தினுடைய பள்ளிவாயலுக்கு எதிராக ஒரு புதிய பள்ளிவாயலை கட்டினான். மஸ்ஜிதுல் லிரார் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய பள்ளிவாயலை, போட்டி பள்ளிவாயலை கட்டினான். மக்காவிற்கு சென்று நபிகள் நாயகத்தினுடைய எதிரிகளை தூண்டிவிட்டு கலகம் புரியும்படியாக தூண்டினான். இவ்வளவு அநியாயம் செய்தான். ஆனால் அவன் மரணமுற்ற போது அவனுக்காக மரணத் தொழுகை தொழுவதற்காக நபிகள் நாயகம் சென்றார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இவ்வளவு பெரிய கொடிய எதிரியினுடைய மரண தொழுகையிலே கலந்து கொள்வதற்காக நபிகள் நாயகம் சென்றார் என்பதை பார்க்கிறோம். அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒருவன், அவன் என்ன செய்தான் தெரியுமா? நபிகள் நாயகத்தினுடைய மகள் ஜைனப் கருவுற்றிருக்கிறாள். மதீனாவிற்கு புறப்படுவதற்காக குதிரையிலே ஏறி இருக்க, ஒட்டகத்திலே ஏறி இருக்கிறாள். இவன் காலாலே அந்த பெண்மணியை உதைத்தான். அந்த பெண் கருவே கலைந்து விட்டது. அவனையும் மன்னித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி எத்தனையோ சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். யூத பெண்மணி நபிகள் நாயகத்திற்கு நஞ்சு வைத்தாள், உணவிலே நஞ்சு வைத்தாள், பின்னர் தெரிந்து விட்டது, அவளை மன்னித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய இந்த மன்னிப்பு கொள்கைக்கு சிகரமாக அமைந்திருப்பது மக்கத்து வெற்றி. மக்காவிலே வெற்றி வீரராக நுழைகிறார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். எந்த மக்காவில் எந்த மக்காவில் இந்த நபிகள் நாயகத்தை கொடுமைப்படுத்தினார்களோ, ஓட ஓட விரட்டினார்களோ, மூன்றாண்டு காலம் அவர்களை சமூக பகிஷ்காரம் செய்தார்களோ, மூன்றாண்டு காலம் பொருளாதார தடைகளை விதித்து உண்ணுவதற்கு உணவுகள் கூட இல்லாமல் காய்ந்த மரப்பட்டைகளையும் தோலையும் தண்ணீரில் நனைத்து சாப்பிடுகின்ற அளவுக்கு கொடுமைப்படுத்தினார்களோ அந்த மக்கள் அந்த நகரத்திற்கு வெற்றி வீரராக செல்கிறார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். பத்தாயிரம் பேர் கொண்ட படையோடு செல்கிறார்கள். இணைத்திருந்தால் துவம்சம் பண்ணியிருக்கலாம் அத்தனை பேரையும். அந்த மக்களை பார்த்து நபிகள் நாயகம் கேட்டார்கள், நீங்கள் என்னிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று. அந்த மக்கள் சொன்னார்கள், முஹம்மதே, நீர் ஒரு கண்ணியமானவர், நீர் ஒரு கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர், உம்மிடத்திலே இருந்து நாங்கள் ஒரு கண்ணியமான செயலைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா தத்ரீப அலைக்கும் அல்யௌம், இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, இறைவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று.
ஆக வரலாற்றிலே இது ஒரு பெரிய அற்புதமான நிகழ்ச்சி. பொதுவாக எதிரிகள் நாட்டுக்குள் நுழைகிற போது பெண்களை கற்பழிப்பது, சொற்களை சொத்துக்களை சூறையாடுவது என்பதுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அத்தனை பேருக்கும் மன்னிப்பு. அவர்களை காலமெல்லாம் எதிர்த்த அபூ சுஃபியான், அபூ சுஃபியானுடைய வீட்டிலே எவர் அடைக்கலம் போகிறாரோ அவருக்கெல்லாம் மன்னிப்பு. ஆக இந்த மன்னிக்கின்ற தன்மைக்கு மிகச்சிறந்த இலக்கணமாக வாழ்ந்தவர் நபிகள் நாயகம் அவர்கள். மன்னிப்பது மட்டுமல்ல சகோதரர்களே, தீமை புரிந்தவனுக்கு நன்மை செய்வது அதுவும் அவருடைய பழக்கமாக இருந்திருக்கிறது. தீமை புரிந்தவனுக்கு நன்மை செய்வது அவருடைய பழக்கம். மக்காவிலே உணவு பஞ்சம், மக்காவிலே உணவுகள் விளையாது, தானியங்கள் விளையாது, வெளியிலிருந்து தான் வர வேண்டும். அதனை அனுப்பி கொண்டிருந்த தலைவன் இஸ்லாத்திலே இணைந்து விட்டான். இஸ்லாத்திலே சேர்ந்த காரணத்தினால் மக்காவுக்கு உணவை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிவிட்டான். ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் யாரிடத்திலே ஓடி வந்தார்கள் தெரியுமா? முகமது இடத்துல ஓடி வந்தார்கள். தங்க தாங் யாரை தாங்கள் காலமெல்லாம் கொடுமைப்படுத்தினார்களோ அவரிடத்திலே ஓடி வந்து முகம்மதே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு தெரியும், எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் இந்த ஆள் உதவி செய்வார் யாருன்னு தெரியும் அவங்களுக்கு. முகமது உத்தரவு போட்டார் அந்த தலைவனுக்கு, உடனடியாக உணவை உணவை அனுப்பி வை என்று சொல்லி. ஆக தீமை புரிந்தவனுக்கும் நன்மை செய். குர்ஆன் அப்படித்தான் சொல்லுகிறது, நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள், நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள். அவ்வாறு செய்தால் உங்களது பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். ஆக இப்படி பல விஷயங்களை பார்க்கிறோம். ஆனால் இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும். இஸ்லாமிய வரலாற்றை படித்தவர்கள் சந்தேகம் வரலாம். நபிகள் நாயகம் பல பேருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்? நபிகள் நாயகம் வெறும் ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, ஆட்சி தலைவர், நீதித்துறையினுடைய தலைவர். தனக்கு எதிராக செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டார்கள். மக்களுக்கு எதிராக செய்த பாவங்களை மன்னிப்பதற்கு அவர்கள் யார்? நாட்டு மக்களுக்கு எதிராக செய்த பாவங்களுக்கு தண்டனை கொடுத்தான் ஆக வேண்டும். ஒருவனை கொலை செய்திருப்பான், சொத்தை பிடுங்கியிருப்பான், அவனால மன்னிக்க முடியுமா? மன்னிக்க முடியாது. இது போல தனக்கு எதிராக செய்யப்பட்ட அநீதிகளை அவர்கள் மன்னித்தார்கள். ஆனால் நாட்டிற்கோ சமுதாயத்திற்கோ மக்களுக்கோ எதிராக பாவம் செய்தவர்களை உரிய தண்டனைகளை அனுபவிக்கும்படியாகத்தான் அவர்கள் செய்தார்கள். ஆக ரெண்டையும் தெளிவாக நாம் பிரித்து பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் மன்னிப்பளித்தால் உலகத்திலே நியாயம் தர்மம் ஒன்றுமே இருக்க முடியாது. ஆக தனிப்பட்ட மனிதருடைய உரிமைகளை பறிக்கிற போது அவர்களுக்கு தண்டனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆக இந்த குறளுக்கு இலக்கணமாக நபிகள் நாயகம் வாழ்ந்திருப்பதை உங்களுக்கு இந்த விளக்கங்கள் மூலமாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.